படுகிறது காரி காலை. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சொந்த மண்ணிற்கு பெயர் சேர்த்திடா, வண்டவாசி மண்ணின் புகழ் ஓங்கிடா, சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சிபுரம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? எங்கள் விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பிஜேபி விருந்தோம்பலணி செயலாளர் சௌமி தேவர் அவர்களை சிவகங்கை நகர் பிஜேபி விருந்தோம்பலணி செயலாளர் சௌமி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிவகங்கை நகர் விருந்தோம்பல் அணி செயலாளர் பிஜேபி விருந்தோம்பல் அணி செயலாளர் சௌமி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார்.
அப்படியே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், அப்படியே உட்கார்ந்துங்க கொஞ்சம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை மண்ணில் பிறந்து சிவந்த மண்ணில் வளர்ந்து வண்டவாசி மண்ணிலே பயிற்சி எடுத்து சொந்த மண்ணிற்கு சொந்தமான காரி காளை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு காஞ்சி வனம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்புகளை ஏற்றிருந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கும் சௌமி தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டின் முன்னாள் உரிமையாளர் வண்டவாசி முத்துராமன் பாண்டி அவர்கள் மகன் ASA brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசாக அளித்துள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி வடமாடு புகழ் புரூசுலி சார்பாக 201 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி மண்ணின் மைந்தர்கள் உடைய நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ரோஜா மாட்டின் உரிமையாளர் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. வண்டவாசி மண்ணின் மைந்தர்கள் உடைய நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாகவும் ரோஜா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. ஒரு போட்டோகிராஃபர் போட்டோ எடுங்க, போட்டோகிராஃபர் வாங்க, போட்டோகிராஃபி வாங்க. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சொந்த மண்ணிலே பிறந்து இந்த மைதானத்திலே பயிற்சி எடுத்து இன்றைக்கு இந்த மைதானத்தில் களமாடி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள். காடனேரி பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் செங்களத்தூர் வெள்ளைச்சாமி கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 அன்பளிப்பு.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்குளம் தங்களை தயார் நிலை வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்குளம் வாடிவாசல் வந்திருக்கப்ப. சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர்குளம் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்போ வந்திருக்கப்போ வந்திருக்கப்போ.
அரசனூர் நாச்சம்மை குரூப் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்குளம் வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா இல்லை கண்ணில் கர்வம் கொண்டு திமிலில் மூத்தம் அதிக வந்த 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வண்ட வாசிதான் எங்க ஊரு. அந்த உடையநாச்சி அம்மன் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா திறம் கொண்ட 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என வீரர்களின் இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் காளையை வா என்றும் கூப்பிடு 9 வீரர்களா இல்லை நீ போ நான் குத்தி விடுவேன் என்கிற ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, என் நம்பிக்கையில் நான் தோற்றுவதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா இல்லை நம்பினால் நாளை நம்பா விட்டா கோலே என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே புறபாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மீண்டும் ஒரு மாற்றம்.
அப்போ அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம் மாற்றம் மாற்றம். நாளூர் நாடு அரசலூர் வெட்டு விழிமுத்தன் அதிரா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர் குழு மதகுபட்டி. மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நாளூர் நாடு அரசனூர் வெட்டி விழிமுத்தன் அதிரா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு. தம்பி ராஜா, உங்க டீமுக்கு ரவுண்டு டீம் ரெடி பண்ணிக்கோங்க. மதகுபட்டி ராஜா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டின் முன்னாள் உரிமையாளர் வண்டவாசி முத்துராமன் பாண்டி அவர்கள் மகன் ASA brothers சார்பாக 501.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சொந்த ஊரிலே பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்து இந்த மைதானத்திலே பயிற்சி எடுத்த காரி காளை இன்றைக்கு வண்டவாசி மண்ணிலே களமாடி கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை செய்களத்தூர் வெள்ளைச்சாமி கோனார் சார்பாக 301. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி வடமாடு புகழ் புருசுலி சார்பாக 201. அத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைவிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட வெறிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஆட்ட நாயகன் அஜித் குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. ஜல்லிக்கட்டு புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு முனை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலி உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாளூர் நாடு அரசனூர் வெட்டு விழிமுத்தன் அதிராவரது காலை. நாளூர் நாடு அரசனூர் வெட்ட வெளிமுத்தன் அதிரா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில் ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டவாசி மண்ணிலே பிறந்து வண்டவாசி மண்ணிலே பயிற்சி எடுத்து இந்த மைதானத்திலே இன்றைக்கு மல்யுத்தம் நடத்துவதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சி வனம் துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வண்டவாசி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகு பாண்டி சிறப்பான முறையிலே வண்டவாசி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் தனது சொந்த ஊர் அணியையும் எக்கச்சக்கமான காளைகளையும் திறம்பட செயல்பட்டு வெற்றி வாகை சூடிக் கொண்டிருக்கின்ற வண்டவாசி மண்ணின் மைந்தன் அழகுபாண்டி அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். காரி காளைக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. கடைசி 5 நிமிஷம் கால் முட்டிக்கிறலாம். எம்டி முட்டு முட்டக்கூடாது, சும்மா டைவ் அடிக்க கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. டைரக்டா காலில் முட்டலாம், டைரக்டா திமில் கட்டிக்கிறலாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஞாயிற்று கிழமை அன்று விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
எங்கள் அழைப்பை
புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய வர்ணனையாளர் கண்டாங்கிப்பட்டி திரு கருப்பு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வீர தமிழர் வடமாடு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். அப்ப
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சும்மா தவக்கூடாது தம்பி, சும்மா தவ்வக்கூடாது, மாட்டு மேல தவ்வக்கூடாது. டைரக்டா கட்டிக்கலாம், தமிழ் கட்டிக்கலாம், டைரக்ட் முட்டு முட்டிக்கலாம், எம்டி முட்டு முட்டக்கூடாது. வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய வர்ணனையாளர் கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். தம்பி தவ்வக்கூடாது, உட்காரக்கூடாது. தம்பி தவ்வக்கூடாது, முன்னாடி உட்காரக்கூடாது. டைரக்டா முட்டிக்கலாம், டைரக்டா கட்டிக்கலாம். சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை சீட்டி அடியுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. காடனேரி ஸ்ரீ புல்வநாயகியம்மன் குல வெற்றி.